இருக்கிற ஒரு மெடிக்கல் எப்படி கிடக்குறாங்க?
எங்களை செய்யணும்.
குற்றம் போடுற
வரையில நல்லா தான் வந்த, எங்க நல்லா வந்த? கார்ல ஏறினதுதான் இந்த ஊர்ல தான் வந்து இறங்குனாரு.
என் நேரம்
அவனுக்கு மூளை நல்ல இல்லை, அப்படிதான் இருக்கிறான். பரவாயில்ல, என்ன சங்க ஆரம்பிச்சிருவோமா?
ஆமா, என்ன செய்யலாம்?
ஆரம்பிக்கணும்னா என்னடா செய்யணும்? என்னடா செய்யணும்?
இருக்கிற டீ அடிச்சு சாப்பிடுங்க அப்படின்னு மகத்தை நோக்கி விட்டு அனுப்புவாங்க.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
ஆரோக்கிய பழம் வாழைப்பழம்லாம் இருக்கு, நல்ல ஆமா ஆரோக்கிய பழம்லாம் இருக்கு.
ஓ, நல்லா விருந்து கொடுத்து உபசரிச்சு அனுப்பாம சொல்ல வர்றேன்.
அதை சொல்ல வரேன்.
பரவாயில்ல ராசாக்கா, ஆரம்பிச்சிருவோமா?
அரசு ரெண்டு தேக்கி தெய்வம் ரெண்டு சொல்லியிருக்காரு.
நம்ம எந்த ஒரு காரியம் செஞ்சாலும் முதல்ல என்ன செய்வோம்?
காக்க நோக்க ரெண்டு வேணாம், ரெண்டு பிரிச்சுக்கிடுவோம்.
சரி, பிரிச்சுக்கிடுவோம்.
ஓ சாமி நீ கும்பிடு, யார் சாமி?
சாமியே வேண்ட போறேன்.
நானும் சாமி வேண்ட போறேன்.
இந்த கிண்டல் பண்ற சொல்லி நக்கல் பண்ற சொல்லி எல்லாம் இங்க வச்சுக்கிற கூடாது
நான் சாமி வேண்டுறேன். ஓ சாமி உனக்கு ஒரு சாமி இருந்தா எனக்கு சாமி இருக்காத. ஓ சாமி நீ கும்பிடு, யார் சாமி நான் கும்பிட்டுக்கிறேன்.
அப்படி சொல்றியா?
ஆமா
ஏய், மரியாதை கட்டு. நான் சாமியை வேண்ட போறேன்.
நான் சார் கும்பிடியா சாமி கும்பிடியா.
முருகா
ஒரு புடிச்சபடி அருகா. என் சாமி நான் கும்பிடுறேன், உன் சாமி நீ கும்பிடு.
ஆண்டவா
அகல வாக்கிய தாண்டவ. ஆமா
சொல்லிக்கிட்டு இருக்க, சாமியோட மாதிரி நக்கல் பயிர் பண்ணிக்கிட்டு இருக்க.
என் சாமியை நான் கும்பிடுறையா? என்ன கிண்டலா இருக்கு? ஓ சாமி நீ கும்பிடியா? என்ன விளையாட்டா இருக்கு?
முருகா காளியாத்தா மாரியாத்தா அல்லா கருப்பா ஏசப்பா ஐயப்பா இருவாதி
வாங்கி விடுற கோழியாத்தா, ஐயா கோழியாத்தா, தலையில ஃபுல்லா உனக்கு ஃபுல்லா வெறுப்பா, வாங்கி தர சூசப்பா, நீ சொல்வதில் பொய்யப்பா, கட்டி பிடிச்ச ஊர்லாகி
சக்கம்மா.
சாஞ்சட்டே நக்கம்மா
ஏய், நான் பாட்டா இருந்திருக்காடா போட.
கும்பிடிய
மஞ்சளிலே நீராடி
மண்டை
பூவாடை காரியம்மா நீ மருளாடி வந்திடம்மா.
அம்மா தாயே காளியம்மா
உடுக்கை பம்பை முரசொலிக்க மேலம் தானொலிக்க
ஓடோடி வாமா, ஓடோடி வாமா.
சித்தாங்கி அலையத்தி
அம்மா
நீ சீறி எழுந்திடம்மா.
அம்மா
ஆத்தாளே அழைக்கிறேன், நீ ஆடி இங்கு வந்திடம்மா.
ஆஹா.
மலையனூர் அங்காளியே மாகாளி திரிசூலியே, மலையனூர் அங்காளியே, மாகாளி திரிசூலியே, குறி சொல்லி வாடியம்மா, குறி சொல்லி வாடியம்மா, எங்கள் உள்ளம் காக்கும் தேவியம்மா, அம்மா மலையனூர் அங்காளியே, மாகாளி திரிசூலியே.
அம்மா ஆத்தா அம்மா.
சித்தாங்கி ஆடை கட்டி சிங்களம் மீறேறி, சித்தாங்கி ஆடை கட்டி சிங்களம் மீறேறி, தேரோடும் வீதியிலே, தேரோடும் வீதியிலே, சுந்தரியே என் அங்காள ஈஸ்வரியே, அந்தரியே சுந்தரியே, என் அங்காள ஈஸ்வரியே, ஆடி வரும் தெருவினிலே தாயே மருளாடி வருதிடம்மா, அம்மா மலையனூர் எங்காளியே, மாகாளி திரிசூலியே.
அம்மா ஆத்தா காளியம்மா.
திருவிளக்கின் ஒளியினிலே திருவாக்கு சொல்லிடம்மா, திருவிளக்கின் ஒளியினிலே திருவாக்கு சொல்லிடம்மா, மாவிளக்கின் ஒளியினிலே மாங்கல்யம் காத்திடம்மா, மக்கள் குறை தீர்த்திடம்மா, மாங்கல்யம் காத்திடம்மா, மக்கள் குறை தீர்த்திடம்மா.
அம்மா
ஆடி வரும் தெருவினிலே, ஆடி வரும் தெருவினிலே, தாயே மருளாடி வருதிடம்மா, அம்மா மலையனூர், அம்மா மலையனூர் எங்காளியே திரிசூலியே, மலையனூர் எங்காளியே, மாக்காளி திரிசூலியே, குறி சொல்லி வாடியம்மா, குறி சொல்லி வாடியம்மா, உள்ளம் காக்கு தேவியம்மா, அம்மா மலையனூர் எங்காளியே, மாக்காளி திரிசூலியே. ஒரு ரோஜா மக்கள் மத்தியிலே காமராஜா,
மல்லர்கள் நடுவிலே ஒரு ரோஜா, மத்தியிலே காமராஜா.
காமராஜா, மலர்கள் நடுவிலே ஒரு ரோஜா, மக்கள் மத்தியிலே
நடுவிலே ஒரு ரோஜா, மக்கள் மத்தியிலே காமராஜா. மலர்கள் நடுவிலே ஒரு ரோஜா, மக்கள் மத்தியிலே காமராஜா.
எத்தனையோ தலைவருடைய நாட்டில் எவ்வளவு பொருள் உண்டு அவர் வீட்டில், எத்தனையோ தலைவருண்டு நாட்டில், எவ்வளவோ பொருள் உண்டு அவர் வீட்டில், அத்தனையும் தேடாத எதையும் நாடாத, அத்தனையும் தேடாத எதையும் நாடாத ராஜா.
மலர்கள் நடுவிலே ஒரு ரோஜா, மக்கள் மத்தியிலே காமராஜா.
ரகுபதி ராகவ ராஜா ராம், பதீத பாவன சீதாராம்.
ரகுபதி ராகவ ராஜா ராம், பதிக பாவன சீதாராம். ரகுபதி ராகவ மக்கள் மத்தியிலே காமராஜா.
இந்தியா என்பதுதான் அவர் வீடு, இந்திய மக்கள் எல்லாம் அவர் பிள்ளை. இந்தியா என்பதுதான் அவர் வீடு, இந்திய மக்கள் உடனே காக்கும் மனசுடன் இத்தனையும் காப்பவர்தான் காமராஜா, எங்கள் காமராஜா. மலர்கள் நடுவிலே ஒரு ரோஜா, மக்கள் மத்தியிலே காமராஜா. மலர்கள் நடுவிலே ஒரு ரோஜா, மக்கள் மத்தியிலே காமராஜா. காமராஜா, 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 காமராஜா.